ஏய், இதுக்கு மேலே என்னால் பொறுத்துன்னு இருக்க முடியாது. ப்ளீஸ், உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா? அமைதியாக வைக்கிற ஏதானா ஒரு பதில் சொல்லு.
உன்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு குழப்பம்தான்.
சரி விடு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். என்னுடைய ஐடியாவை ஃபாலோ பண்ணலாமா? ஒரு பத்து செகண்ட் கண்ணை மூடின்னு இரு. உன் மனசில் நான் தெரியறேன்னா இல்லையான்னு பாரு.
அப்படியா? Okay fine.
என்ன தெரியுறேன்னா? ஏய் நில்லு, எனக்கு பைத்தியம் பிடிச்சிருங்க. சொல்லு, பிடிச்சிருக்கா இல்லையா?
உனக்கு சென்னையிலே பிடிச்ச இடம் எது?
நான் என்ன கேட்டுட்டு இருக்கிறேன், நீ என்ன பதில் சொல்லிட்டு இருக்கிற?
நீ அங்கே கூட்டிட்டு போ, நான் சொல்கிறேன். என்ன சொல்லணும்?
நல்லதா மங்களகரமா ஏதாவது.
ஏதாவது நான் பசங்க யார்கிட்டயுமே நான் பேசுனதில்லை, நீ தான் ஃபர்ஸ்ட். இந்த அஞ்சு நாளாக தான் உன்னை எனக்கு தெரியும். இந்த அஞ்சு நாளும் எப்படி போச்சுன்னே எனக்கு தெரியல. ஒவ்வொரு நிமிஷமும் என்னால் மறக்கவே முடியாது. சொல்லணுமா? உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. I think I crazy about you. என்னை எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிற? என்னை எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிற?
கையில் ஒரு தாலியும் ஒரு நாதஸ்வர கேசட்டும் இருந்தால் இப்போவே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சர்ச்சில் நாதஸ்வரம் இருக்குமா ராஜு? ஒரு பத்து நிமிஷத்துல டின்னர் ரெடி பண்ணுறேன், சாப்பிட்டுட்டு போ.
ரீனா, எனக்கு டின்னர்லாம் எதுவும் தேவையில்லை. ஒரு கப்பு தண்ணி மட்டும் கொடுமா.
ஹரிஷு,
ஷூர். ரீனா, இந்த நாளை என்னால் மறக்கவே முடியாது.
Juice.
Thank you.